மார்ச் 11, 2025. டோவ் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. மந்தநிலை அச்சங்களால் வால் ஸ்ட்ரீட் விற்பனையில் கடுமையான சரிவு. மந்தநிலை குறித்து அதிகரித்து வரும் அச்சங்கள் காரணமாக அமெரிக்க பங்குகள் கடுமையாக சரிந்தன. நாஸ்டாக் செப்டம்பர் 2022க்கு பிறகு மிக மோசமான நாளை சந்தித்தது. அதே நேரத்தில் டோவ் நவம்பர் 2023க்கு பிறகு முதல் முறையாக அதன் 200- நாள் நகரும் சராசரிக்கு கீழே மூடியது. இது கரடி சந்தை உணர்வுகள் அதிகரித்துள்ளதை குறிக்கிறது. எதிர்பார்த்தபடி டோவின் சரிவு நேற்று இரவு எங்கள் கே சாக்லேட் பார் KCB ஆதரவு மட்டமான 41,919 வரை நீண்டியது. இந்த நகர்வை பயன்படுத்திய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சந்தை தொழில்நுட்பம் எதிர்காலம் டோ ஜோன்ஸ். தொடக்க விலை OP 41,924. நடுநிலை விலை MLP 42,275. டோவுக்கு கீழே வர்த்தகம் செய்யும் வரை விற்பனை அழுத்தம் தொடர்கிறது. பாய்வோட் 1 42,003 ஒரு முக்கியமான முறிவு புள்ளியாக செயல்படக்கூடும். இது மீறப்பட்டால் KTR 1 42,082 அல்லது MLP 42,275 நோக்கி ஒரு தொழில்நுட்ப மீட்பு காணப்படலாம். இருப்பினும் KSI மற்றும் KCX கரடி சமிக்ஞைகளை தக்கவைத்துக் கொண்டிருப்பதால் மேலும் கீழ்நோக்கி அபாயம் உள்ளது. விற்பனை துரிதப்படுத்தப்பட்டால் KTR 1 41,767 மற்றும் அடுத்த முக்கிய KCB 41,432 ஆகியவை இலக்குகளாக இருக்கலாம். முக்கிய கவனிப்பு: KCX நேற்று இரவு முதல் பச்சை நிறத்தில் மின்னிக் கொண்டிருக்கிறது. இது குறுகிய விற்பனையாளர்கள் புதிய நிலைகளை தீவிரமாக சேர்ப்பதற்கு பதிலாக லாபத்தை பதிவு செய்ய கருத்தில் கொள்ள வேண்டும் என்பதை குறிக்கிறது. மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.